ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு வந்திருக்கேன் கீரை விற்கிறதுக்கு. கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது மட்டும் விற்றுட்டு சாம்பார் பொடி இருக்குது, விற்றுட்டு நீ கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே கொண்டு போய் பார்த்துட்டு வரணுங்க. அப்படியே மைக்குங்க, இங்க பாருங்க, மைக்கு பாருங்க.
கீரை கீரை சிறுகீரை செங்கீரை அரைக்கீரை பாலக்கீரை சாம்பார் பொடி மிளகாத்தூள் கொத்தமல்லி பொடி. கீரை கீரை சிறுகீரை செங்கீரை அரைக்கீரை பாலக்கீரை சாம்பார் பொடி மிளகாத்தூள் கொத்தமல்லி பொடி.
பார்த்தீங்களா, மைக்கில் கேட்டிங்களா விளம்பரத்துக்கு? இது இருந்தனால ஈஸியாக இருக்குங்க, கத்தவே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கொஞ்சமாக இருக்குது, முருங்கைக்காயும் கொண்டு வந்து இன்றைக்கி கொஞ்சமாக இருக்குங்க முருங்கைக்காய். இதைய விற்றுல அதெல்லாம் இப்போ 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க பாருங்க. காய் வளர்த்தி காய் 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் முருங்கை மரம் இருக்குது. ஆனால் செருப்பு கட்டி தொங்க விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைகளுக்கு தொங்க விட்ருக்காங்க. அது எதுக்கு அந்த செருப்பு கட்டி தொங்க விட்ருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் பார்க்குறேன், நிறையா வீட்டில் அப்படி தான் இருக்குது. ஏன் காய் பறிச்சா செருப்பில் அடித்து போடுவாங்கன்னு கொசரம் அங்கே தொங்க விட்ருக்காங்களா? நீங்களே சொல்லுங்கள். எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தொங்க விட்ருக்குறாங்க. ஏங்க்கா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கீரை முடிஞ்சுங்க. இன்ன வரைக்கும் ஆகிப்போச்சு. மணி பார்த்தீங்கன்னா 10 ஆகிப்போச்சு. பாருங்கள், அப்புறம் எப்படி கீரையை எடுத்து வியாபாரம் பண்ணி என்னோட பாருங்கள். இப்போ தான் காலியாக இருக்குது. இருங்க, எல்லாம் காலியாகிடுச்சு. சாக்கெல்லாம் பாருங்கள், அது எல்லாம் காலியாகி போச்சு. எல்லாம் பாலக்கீரை கொண்டு வந்தால் பாலக்கீரை தான் அதிகமாக கேட்குறாங்க, நிறைய கேட்குறாங்க பாலக்கீரை தான். அது என்னங்க சாம்பார் பொடி, இது மஞ்சள் பொடிங்க. இதுவும் பாருங்கள் நிறைய வித்துருச்சு. பை நம்ம கொண்டு வந்தேன், இதுவுமே காலியாகி போச்சு. ஆனால் சாம்பார் பொடி வந்தீங்கன்னா கெமிக்கல் இல்லாத அரைச்சுங்க, எந்த இது போடாத. கெமிக்கல்னால் உங்களுக்கு அஜினமோட்டோவெல்லாம் போடுவாங்க கடையில், அதெல்லாம் போடாத அரைச்சனால நல்லாயிருக்கு. வாங்கிக்கிறாங்க. சாம்பார் பொடி பிடிச்சி போனங்காட்டி எல்லாம் வாங்கிக்கிறாங்க. மிளகாத்தூள், மஞ்சள் பொடி எல்லாமே ஆர்கானிக் முறையில் ரெடி பண்ணுறேங்க நான். நீ வீட்டுக்கு கிளம்போணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. இப்போ தான் சாப்பிட்றேங்க. சாப்பாடு பசிக்குது ரொம்ப. கடையில் சாப்பிட்லான்னு பார்த்தேங்க. கடையில் சாப்பிட்டா 50 ரூபா ஆயிருன்ட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்து சாம்பாருங்க. இன்றைக்கி சாப்பாடு சாம்பார், முருங்கை சாம்பார். எங்கள் மரத்தில் பறிச்ச முருங்கைக்காய்ங்க. நான் சேல்ஸ் பண்ணுங்க. சரி, வீட்டில் முருங்கைக்காய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு 2 காய் கொடுன்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொடுத்து சாம்பார் வச்சாங்க. இப்போ தான் சாப்பிட்றேங்க. வாங்க சாப்பிட்லாம். சரிங்க, முருங்கை சாம்பார்.